தமிழகத்தின் கொங்கு மண்டலத்தில் மிக முக்கியமான தொழில் நகரமாக ஓசூர் திகழ்கிறது. இங்கு T V S, Titan, Ashok Leyland, Caterpillar, Schaeffler, G R B Foods, Bata Shoes, Nippon Electricals, Toyota என ஏராளமான நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. புதிதாக ஐடி பார்க் ஒன்றை கொண்டு வந்து அருகிலுள்ள பெங்களூருவிற்கு போட்டியளிக்கும் வகையில் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனவே இந்நகரின் பொருளாதாரம் என்பது மாநிலத்தின் ஜிடிபியில் முக்கிய பங்காற்றுகிறது. ஒசூர் வழியே செல்லும் தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி நான்கானது பெங்களூரு, சென்னை, சேலம், மதுரை, கன்னியாகுமரி ஆகிய நகரங்களை இணைக்கிறது. ஒசூரில் ரயில் நிலையம் இருக்கிறது. இது பெங்களூரு சேலம் வழித்தடத்தில் அமைந்துள்ளது. பெங்களூரு நம்ம மெட்ரோவில் எல்லோ லைனை பொம்மச்சந்திராவில் இருந்து ஒசூர் வரை நீட்டிக்கும் திட்டமும் இருக்கிறது. இவ்வாறு ஒசூரின் வளர்ச்சி என்பது மிக வேகமாக நடந்து வருகிறது. இந்நிலையில்தான் சர்வதேச விமான நிலையம் ஒன்று ஒசூரில் அமைக்கப்படும் என்று நேற்றைய தினம் தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது இரண்டாயிரம் ஏக்கரில் மிகவும் பிரம்மாண்டமாக ஓராண்டில் மூன்று கோடி பேரை சமாளிக்கும் வகையில் அமைக்கப்பட உள்ளது. இது தமிழகத்தின் இரண்டாயிரத்தி முப்பதில் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற கனவை நோக்கிய பாதையில் முக்கிய மைல்கல்லாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பெங்களூரு மற்றும் சென்னையின் உற்பத்தி துறை வளர்ச்சிக்கு ஒசூர் முக்கிய பங்கீட்டை வகிக்கும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் வளர்ந்து வரும் உற்பத்தி சுற்றுச்சூழலை கருத்தில் கொண்டு ஒசூர் நகரில் விமான நிலையம் அமைக்கும் திட்டம் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ஊக்கத்தை அளிக்கும் எனவும் கூறியுள்ளார். ஒசூரின் அடுத்த கட்ட வளர்ச்சி பாதைக்கு இந்த அறிவிப்பு அடித்தளமாக இருக்கும். பிற முக்கிய பகுதிகளுக்கான இணைப்பை மேம்படுத்தி பொருளாதார வளர்ச்சியை தூண்டும். ஒசூர் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களான தருமபுரி மற்றும் சேலம் போன்றவற்றுக்கு மிகப்பெரிய அளவில் பயனளிக்கும் என தெரிவித்துள்ளார் அமைச்சர் டி ஆர் பி ராஜா. இந்த பன்னாட்டு விமான நிலையத்தால் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மையமாக ஒசூர் நகரம் மாறும் எனவும் வல்லுநர்கள் தெரிவித்து வருகின்றனர். அத்துடன் இந்த திட்டத்தால் ஒசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள அண்டை மாவட்டங்களுக்கு ஏராளமான வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் பெங்களூருவிற்கு சிக்கலாக மாறுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனெனில் பெங்களூருவில் கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையம் செயல்பட்டு வருகிறது. ஆனால் பயணிகள் மற்றும் விமானங்களின் வருகை அதிகரிப்பால் இரண்டாவது விமான நிலையத்தை அமைக்க திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதற்கான இடம் தேர்வு செய்யும் பணிகளும் சாத்தியக்கூறுகள் பற்றிய ஆய்வு செய்யும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் ஒசூரில் சர்வதேச விமான நிலையம் வருவது இரு மாநிலங்களுக்கு இடையில் உரசல் போக்கை ஏற்படுத்தக்கூடும். மேலும் எந்த விமான நிலையம் முதலில் திறக்கப்படும் என்ற ஆவல் ஏற்பட்டுள்ளது. இது பற்றி கர்நாடகா உள்கட்டமைப்பு மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் கூறுகையில், இன்னும் நிறைய காலம் இருக்கிறது, அதற்குள் ஒரு முடிவிற்கு வந்துவிட முடியாது. தற்போதைய சூழலில் பெங்களூரு இரண்டாவது விமான நிலையத்திற்கான இடம் தேடல் நடைபெற்று வருகிறது. போதிய நிலப்பரப்பு, நெடுஞ்சாலை இணைப்பு, மெட்ரோ, பிற போக்குவரத்து வசதிகள், தொலைநோக்கு பார்வையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளிட்டவை குறித்து ஆய்வு செய்து சரியான இடம் தேர்வு செய்யப்படும் என்றனர். யாருக்கு சிக்கல் என்பதை தாண்டி இரண்டு விமான நிலையங்களுக்கு இடையிலான போட்டி என்பது தவிர்க்க இயலாத ஒன்றாக மாறிவிடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.